ஐயா, நடுராத்திரி சுப்ரீம் கோர்ட் போனோம். இருபத்தி ஒன்றாம் தேதி ராத்திரி உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியினுடைய கதவை தட்டி உச்ச நீதிமன்றத்தில் சுப்ரீம் கோர்ட்ல காலையில பத்து இருபத்தி அஞ்சுக்கு அந்த கேஸ் நம்முடைய தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக சகோதரர் வினோத் செல்வம், இந்த பகுதியினுடைய பெருங்கோட்ட பொறுப்பாளர், அவரை வச்சு அந்த கேஸை போட்டு பத்து இருபத்தி அஞ்சுக்கு அந்த கேஸ் எடுக்க வச்சு பத்து நாற்பதுக்கு ஆர்டர் வாங்கி பத்து நாற்பத்தஞ்சுக்கு டிஜிபிக்கு சொல்லி அப்புறம் தாங்க ஐயா ராமபிரானுடைய பிராண பிரதிஷ்டை தமிழகத்தில் நடந்தது. ஒரு ராமனை பார்ப்பதற்கு அவர் பதினாலு வருஷம் வனவாசம் இருந்தார். அதை விட மோசமான வனவாசத்துல நாம் இருக்கிறோம். அதனால் சகோதர சகோதரிகளே, ஒரு எழுச்சி மிகுந்த பயணத்திலே நீங்கள் அனைவரும் இருக்கின்றீர்கள். இது நிச்சயமாக தமிழக அரசியலை புரட்டி போடக்கூடிய யாத்திரை. அதற்கு மிக முக்கியத்துவம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை நானூறு எம்பிக்களை தாண்டி நீங்க ஆட்சி கட்டில் அமர்த்தணும் சகோதர சகோதரி. அதான் என்னுடைய வேண்டுகோள். இப்ப பாக்குற டிவியில ஓ BJP தனியா நிப்பாங்களாட்டு இருக்கு, டிவியில சில பேர்லாம் பேசுறாங்க. ஓ BJP கட்சி வளர்ந்துருச்சு, ஆனா ஜெயிக்கிற அளவுக்கு வளர்ந்துருச்சா டிவியில பேசுறாங்க. ஐயா நானு ஊர் ஊரா சுத்திட்டு இருக்கிறேங்க ஐயா, என் தாடி எல்லாம் பாருங்க, ஊர் ஊரா சுத்திட்டு இருக்கேன். நூத்தி ஐம்பத்தி ஏழு தொகுதியை தாண்டி நூத்தி ஐம்பத்தி ஏழு எட்டாவது தொகுதியில் நிக்கிறேங்க ஐயா. அதனால யாராவது பத்து கிலோ BJP கட்சி வளர்ந்துருச்சு, மக்கள் நிறைய வர்றாங்க, வாக்கு அதிகமாயிருச்சு, வாக்கு சதவீதம் அதிகமாயிருச்சு, ஜெயிச்சிருவாங்கன்னா En Mann En Makkal யாத்திரை கூட்டத்துக்கு அவங்க எல்லாம் வந்து பார்க்கணுங்க ஐயா. மக்கள் யார் வர்றாங்க, எப்படி வர்றாங்க, என்ன அரசியல் மாற்றம் வேண்டும் என்று. அன்னைக்கு ஒரு மாற்றுக் கட்சி நண்பரை பார்த்தாங்கன்னா என்ன கரவேட்டி வேற மாதிரி இருக்கு அப்படின்னு. அண்ணே அதான் வெளியே சொல்றீங்க, நமக்குள்ள வச்சுக்கோனார். நான் சொன்னேன், இருந்தாலும் நீங்க கூட்டத்துக்கு வந்திருக்கீங்க நன்றி அண்ணே. கட்சி எதா இருந்தாலும் ஓட்டு மோடி தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அந்த நண்பர் இன்னொன்னு சொன்னார், எங்க கட்சியில எல்லாம் முதலமைச்சர் வேட்பாளரே இல்லைன்னே, பிரதமர் வேட்பாளர்னு சொல்லிட்டு திரியிறானுங்க. அதனால நான் எந்த கட்சியா இருந்தாலும் கடமைக்காக அந்த கட்சியில் இருக்கேன். ஆனா ஓட்டு மோடிக்கு மட்டும்தான். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நான் கட்சியை பார்க்க போவதில்லை, நாட்டை பார்க்கின்றேன், நாட்டினுடைய முன்னேற்றத்தை பார்க்கின்றேன், நாட்டினுடைய பாதுகாப்பை பார்க்கின்றேன், நாடு அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் எந்த பாதையிலே செல்ல வேண்டும் என்பதை பார்க்கின்றேன். என்னுடைய கண்ணுக்கு ஒரு மனிதன் மட்டும்தான் தெரிகின்றான், நரேந்திர மோடி. அவன் அவனுக்கு மட்டும்தான் வாக்கு என்று எல்லா கட்சியும் முடிவு. ஆனா கட்சி தலைவர்களுக்கு தெரியாம தையம் மையான்னு கூச்சிட்டு இருக்கிறான். தொண்டர்கள் எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க, நீ என்ன வேணாலும் புதியா சென்னையில, நான் மோடிக்கு தான் ஓட்டு. அசம்பிளி எலெக்ஷன் வரும்போது பார்ப்போம், ஆனா பாராளுமன்ற தேர்தலுக்கு என்னுடைய வாக்கு மோடிக்கு மட்டும்தான். சில தலைவர் கேட்கிறாங்க, மோடிக்கு ஓட்டு போடுறதுன்னா நான் கேட்கிறேன், நீங்க பிரதம மந்திரி வேட்பாளரா நான் கேட்கிறேன், உங்களை மக்கள் ஏத்துக்குவாங்களா பிரதம மந்திரி வேட்பாளர்? ஆனா இந்தி கூட்டணி இன்னைக்கு சீட்டு கட்டு மாதிரி கலைஞ்சுக்கிட்டு இருக்கு. நேத்தா வெஸ்ட் பெங்கால்ல கலந்தது, இன்னைக்கு காலைல பஞ்சாப்ல கலைஞ்சது, இப்படியே போனீங்கன்னா அடுத்து தமிழ்நாட்டுல கலைஞ்சிரு. அந்த மாசம் முடியறதுக்குள்ள சீட்டு கட்டு கலைப்பாங்கல்ல, அந்த மாதிரி இந்தி கூட்டணி கலைஞ்சிட்டு இருக்கு. என்னையா அது, போன வருஷம் ஜோக்கர் இங்க இருந்தாரு, ஜோக்கர் இங்க இருக்காரு. மம்தா பானர்ஜி சொல்லிட்டாங்க, எங்க ஊர்ல இந்தி கூட்டணி இல்ல, நெகிச்சாய அப்படின்ட்டாங்க. அடுத்து பஞ்சாப்கார அவங்க என்ன நெய்ச்சாய சொல்றது, ஃபர்ஸ்ட் நெய்ச்சாய நான் சொல்லுவேன், எங்க ஊர்ல இல்லை. ஐயா, இந்தி கூட்டணிங்கிறது சுயநலவாதிகளுடைய கூடாரம்.
சுயநலவாதிகள் ஒன்னா உட்கார்ந்து டீ சாப்பிடலாம் ஐயா, ஆனா சாப்பாடு சாப்பிட்டா எல்லாரும் கையை ஒரே இலைக்கு கொண்டு போவாங்க, அந்த கூடாரம் நிக்காது. எனக்கு இந்தி கூட்டணி என்கின்ற கூடாரம் நம் கண் முன்னால் கலைந்து கொண்டிருக்கிறது ஐயா. ஒரே ஒரு பிரதம மந்திரி வேட்பாளர், நாட்டை ஆளுவதற்கு தகுதியான பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை நீங்கள் வலுப்படுத்தி நானூறு எம்பிக்களை தாண்டி அவருக்கு சரித்திரம் தாண்டி ஒரு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த அற்புதமான புவனகிரியில இந்த ஆன்மீக மண்ணுல பாருங்க, தை மாசம் பூச நட்சத்திரம் வியாழக்கிழமை அன்னைக்கு முழு பௌர்ணமி நாள்ல இந்த யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் ஏதோ புண்ணியம் செய்திருக்க வேண்டும், இந்த ஊருக்கு வந்திருக்கின்றோம் சகோதர சகோதரிகள். இதற்கு காரணமாக இருந்து இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் சகோதரர் மருதை அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய மூத்த தலைவராக இருந்து அவருடைய தந்தையார் கோவிந்தசாமி ஐயா முன்னாள் எம்எல்ஏவாக, ஐயா திமுக ஐயா திமுகவுக்கு சின்னம் கொடுத்ததே அண்ணன் குடும்பம் தான். உதயசூரியன் இவங்க சின்னம் தான், இவங்க இவங்க அப்பா ஆரம்பிச்ச கட்சியினுடைய சின்னம். அதை போனா போதும் திமுக கொடுத்து தப்பு பண்ணிட்டாங்க. இன்னைக்கு பாருங்க, திமுக வைத்து நாம அரசியல் பண்ணிட்டோம். அந்த குடும்பத்திலே வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்து இந்த பகுதியிலே பாரதிய ஜனதா கட்சி வளர்ப்பதற்கு பெரும் காரணமாக இருக்கக்கூடிய அண்ணன் ஏஜி சம்பத் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, அண்ணன் தடா பெரியசாமி அவர்கள் நான் சொன்ன பாருங்க, திருமாவளவன் அண்ணன் லெப்ட்ல திரும்புன்னு இவர் சொன்னார், அவர் ரைட்ல தான் திரும்புவார். நான் சென்டர்ல போறேன்னு வந்து நம்மோடு இணைந்து இந்த பாரதிய ஜனதா கட்சியினர் மிக முக்கிய தலைவராக இருந்து சமூக நீதிக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் தடா பெரியசாமி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மாவட்ட பார்வையாளர் அண்ணன் ஆதவன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள், அவருக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, அமைப்பாளர் எம் எம் முருகன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, மாவட்ட செயலாளர் நம்ம கிட்டே திருமாவளவன் இருக்கார் பாருங்க, மாவட்ட செயலாளர் திருமாவளவன் அவர்கள் மிக சிறப்பாக பணியாற்றக்கூடிய அருமை தம்பி, மிக அற்புதமாக இந்த யாத்திரை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாருங்க, எவ்வளவு பெரிய நல்ல மனுஷனா. சமீபத்துல ஒரு தொண்டருடைய வீட்டுல பத்து மாடு இறந்து போச்சுங்க, மூணு மாடு மூணு மாடு இறந்து போச்சுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மூணு மாடு. இன்னைக்கு அண்ணன் யாத்திரை வந்தோடனே என் கையில ஒரு மாட்டையும் கண்ணையும் கொடுத்து அண்ணா இந்த வீட்டுல கொடுத்துருங்கன்னா, நானே கஷ்டப்பட்டு வாழ் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், அதுல ஒரு மாட்டையும் கண்ணையும் வாங்கியிருக்கின்றேன், அந்த குடும்பத்துக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று கொடுத்த அற்புதமான ஒரு இதயத்துக்கு சொந்தக்காரர், அவருக்கு என்னோட நன்றிகளை தெரிவித்து, காவல்துறையில் இருந்தாருமே, காவல்துறையில் இருந்தார், ரிசைன் பண்ணிட்டு வந்தார். நான் ரிசைன் பண்ணாதீங்கன்னு தான் சொன்னேன். ரிசைன் பண்ணாதீங்கன்னே அரசியல் கொஞ்சம் கரடு முரடு, மேல கீழே மேல கீழே போகும். காவல்துறையா இருந்தா நீங்க எப்பொழுதுமே இருபத்தி நாலு மணி நேரம் சர்வீஸ் பண்ணலாம். நான் ஒருத்தன் தான் பறவை தடம் மாதிரி இங்க வந்துட்டு நீங்க வராதீங்கன்னு சொன்னானே, என் பேச்சை கேட்கல. ரிசைன் பண்ணிட்டு மறுபடியும் வந்து அன்னை உறுப்பினர் காலோட வந்திருக்கேன், பொறுப்பு போடுங்க திருமாவளவன் வந்தார்கள். அந்த நினைவு இன்னும் எனக்கு பசுமையாக இருக்கிறது. அண்ணன் அவர்களை இந்த நேரத்திலே வாழ்த்தி வணங்கி, நம்முடைய மாநில நிர்வாகிகள் இங்கே இருக்கின்றார்கள். செயற்குழு உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள், துணைத் தலைவர் எஸ் டி அணி அண்ணன் வெற்றிவேல் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்து, நம்முடைய மாவட்ட நிர்வாகி துணைத் தலைவர் காந்திராஜ் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, நம்முடைய ஒன்றிய தலைவர்கள் இரும்பு போல மிக கெட்டியாக வேலை செய்யக்கூடிய நாகராஜ் அவர்கள், நாகராஜன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, சுந்தரமூர்த்தி அவர்களுக்கு, ராஜா அவர்களுக்கு, சின்னத்துரை அவர்களுக்கு, ஆதி வராகன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, சிறுபான்மையினுடைய மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய அஸ்கர் அலி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்து, சித்ரா அவர்கள் மாநில பொறுப்பாளராக இருக்கின்றார்கள். இயற்கை வேளாண்மை செய்யக்கூடிய சித்ரா அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, மாநில செயற்குழு தியாகு அவர்களுக்கு, நெசவாளர் பிரிவினுடைய தலைவர் கோவிந்த்சாமி அவர்களுக்கு, தொழில் பிரிவினுடைய மாவட்ட தலைவர் ராகேஷ் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்து சொல்லிட்டாங்கண்ணா. அதே போல நம்முடைய அண்ணன் கல்யாணராமன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அவருக்கும் என்னுடைய நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்து, மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள், பத்திரிகை நண்பர்கள், அண்ணன் கதாநாயகர்கள் நீங்க தானே, நீங்க எல்லாம் யாத்திரை எங்க இந்த யாத்திரையினுடைய கதாநாயகர் நீங்க. காரணம், இந்த யாத்திரை பல விஷயத்தை உடைத்துக் கொண்டிருக்குதுங்க ஐயா. தமிழகத்தில் அரசியல் கூட்டத்துக்கு மக்கள் வரமாட்டாங்க, பணம் கொடுத்துதான் வண்டியில கூட்டிட்டு வரணும் இருக்கிறதெல்லாம் நீங்க உடைக்கிறீங்க. அண்ணே, நல்ல அரசியல் நீங்க பண்ணா நாங்க வரத்தான் போறோம். நீங்க தேதியை மூன்று முறை மாத்தினால் நாங்க வரத்தான் போறோம் என்கின்ற ஒரு பெரிய ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் En Mann En Makkal யாத்திரையை கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இளைஞர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இல்லத்தரசிகளே, குழந்தைகளே, உங்களுக்கு உங்களுடைய பாதத்தை தொட்டு வணங்கி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மூன்று முறை தாமதமாகி நான்காவது முறை வந்த பொழுதும் கூட அதே எழுச்சியான வரவேற்பை நீங்கள் அளித்திருக்கின்றீர்கள். நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும், ஆண்டவனுடைய அருள் உங்களோடு எப்போதும் இருக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த மாவட்ட தலைவருக்கு என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.
ஹலோ, இப்பொழுது.